இந்த பாருங்கள், இதுதான் எங்களுடைய குலதெய்வம், எங்கள் வம்சத்தோட குலதெய்வம். எங்கள் வம்சத்தை சொத்துக்காக அழித்தாலும் ஆனால் இந்த தெய்வங்களை அழிக்க முடியல. இப்போது எங்கள் வம்சத்தோட புளிய மரம் இது. இது எப்படியும் ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புளிய மரம். ஒரு 3000 பேர் இந்த பொய்கை கிராமத்தில் எங்கள் வம்சத்துக்காரங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பட் 1911இல் எங்கள் வம்சமே அழிச்சிட்டாங்க, கூலி படைங்களை உள்ளே விட்டு. மறுபடியும் வந்தோம். பட் எங்கள் ஃபேமிலியை வாழ விடலை. எங்கள் அப்பா அம்மா பேரண்ட்ஸ் பிரதர்ஸ் எல்லாம் கொலை பண்ணிட்டாங்க. இந்த இடத்த விட்டே துரத்திட்டாங்க. இப்போ இந்த மரம் வந்து புளிய மரம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருங்காயம் வச்சுட்டு சாகடிச்சிட்டு வராங்க. அது யாருன்னு தெரில. இதை பாருங்கள், புளிய மரத்து வேர் இது. ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருங்காயத்தை வச்சு சாகடிச்சிட்டு வர்றாங்க. அதாவது என்ன சொல்கிறது, புதையல் வந்து எங்கள் ஃபேமிலியோட புதையல் வந்து அந்த காலத்துலேயே எங்கள் கிராமத்தில் எடுத்திருக்காங்க, எங்கள் மூதாதையர் பிளாட்லலாம். பட் இதுக்குள்ளே இந்த மரத்தை வந்து சாகடிச்சிட்டா இதுக்குள்ளே புதையல் இருக்கும். அந்த புதையல் எடுக்கிறதுக்கு தான் இந்த யாரோ ஒரு கிரிட்டிக்கலாக திருட்டனை வச்சு இந்த புளியா மரத்துக்கு பெருங்காயத்தை வச்சு சிறுக சிறுக சாகடிச்சிட்டு வர்றாங்க. Step by step, step by step. இந்த பாருங்க, கழுத்துன்னு வருது பாருங்கள், வேரே சாகடிச்சிட்டு வர்றாங்க. அதே மாதிரி தான் எங்கள் தோட்டம் ஃபுல்லாக முள் இருந்தது. அந்த முள் மரத்துக்கு வேர் வச்சு சா வச்சுட்டு எல்லா புதையலும் எடுத்துட்டாங்க. என்ன சொல்கிறது, இங்கேருந்து பார்த்தாக்கா அந்த கடைசி எப்படியும் ஒரு 50 ஏக்கரில் வந்து எங்கள் வம்சத்தை ஆளுங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அத்தனி இடத்துலையும் வீடெல்லாம் கட்டியிருந்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை. முள் தோப்பாக இருந்தது வந்து எல்லாத்தையும் நோண்டிட்டாங்க. ஒவ்வொரு வீட்டு பழைய வீட்டு மனையிலையும் இருக்கிறத எடுத்துட்டாங்க. யாருமே இந்த ஊரில் வாழ்ந்தது இல்லைங்க. அதாவது எங்கள் வம்சத்தை வந்து சாகடிச்சிட்டு அந்த வீட்டில் வந்து பிளாங்காக வீடு ஆகிடும். குடும்ப குடும்பமாக சாகடிச்சாங்க. அந்த பிளாங்காக அந்த வீட்டில் தான் வெளியே இருந்து கூலிப்படையை விட்டு அந்த வீட்டில் வந்து குடித்தனம் பண்ணாங்க. லாஸ்ட்டில் அந்த வீட்டையே காலி பண்ணி வச்சு அவங்களுக்கெல்லாம் பிளாட்டு கொடுத்து இந்த தெருவை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த பழைய வீட்டு மனையில் இருக்கிற அனைத்து புதையலும் நோண்டி எடுத்துட்டாங்க. இது உண்மைங்க.
இந்த மரம் 4000 வருஷத்துக்கு மரம் இது. இந்த மரம் உண்மைன்னா எங்கள் வம்சம் வாழ்ந்தது உண்மை. அதில் எங்கள் வம்சத்தில் கடைசி குடும்பம் தான் எங்கள் குடும்பம். குடும்பத்தை அழிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிறது 1 2 3. அவங்களுக்கும் கேன்சர் இன்ஜெக்ஷன் புட் பண்ணி 2 பேருக்கு கேன்சர் வர வச்சு சீக்கிரம் கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்து எல்லா சொத்தையும் அபகரிச்சுட்டு இருக்கிறவங்கள கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இது என்ன சொல்கிறது, எங்கள் குலதேவதை கன்னியம்மா மடியில் தான் நான் இதை வைக்கிறேன். கடவுள் உண்மைன்னா கண்டிப்பாக எங்கள் வம்சத்துக்கு நீதி கிடைக்கணும்.